இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு அன்னைக்கு வரப்போகிற பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான், கொழுக்கட்டை Recipe தான் பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை வந்து ஒரு ரெண்டு மூணு விதமான கொழுக்கட்டையை வந்து நான் செஞ்சு காட்ட போகிறேன். ரெண்டு விதமாக ஸ்வீட் பூரணம் செஞ்சு வச்சுக்கிட்டு அதில் வந்து ஸ்வீட் கொழுக்கட்டையும் செய்ய போகிறோம், பிடி கொழுக்கட்டையும் பண்ண போகிறோம், அதில் வந்து எள்ளு உருண்டையும் பண்ண போகிறோம். இது எல்லாமே ஒரே வீடியோவில் நீங்கள் போட்டோம்னு சொன்னோம்னா அன்னைக்கு உங்களுக்கு பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி ஒரே வீடியோவில் போடுறேன். இந்த பூர்ண கொழுக்கட்டை செய்யும் போது ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குன்னுவாங்க, ஒவ்வொருத்தங்க வந்து கீரல் விடுற விடுற மாதிரி இருக்குது அப்படின்னுவாங்க. இதை வந்து அது வந்து எப்படி செய்யலாம், எப்படி கீரல் விடாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பிடி கொழுக்கட்டை வந்து செஞ்சு எடுத்துக்கிடுவோம். இது வந்து வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான். நீங்கள் வீட்டில் கடையில் வந்து கொழுக்கட்டை மாவாக எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல. நீங்கள் வீட்டில் வந்து ரெடி மாவு எப்படி ரெடி பண்ணணுன்னா, பச்சரிசியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு ஃபேன் காற்றுலேயே ஒரு துணியை போட்டு காட்டன் துணியை போட்டு உணர்த்திடணும். லைட்டாக ஈரம் இருக்கும்போது மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் நல்லா சட்டியில் போட்டு நல்லா மணல் மாதிரி நல்லா வறுத்துட்டு டப்பாவில் போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னம்னா அன்னைக்கு நம்ம கொழுக்கட்டைக்கு, முறுக்குக்கு, தட்டைக்கு எல்லாத்துக்குமே இந்த மாவு ஒரு மாவு இருந்தால் போதும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அந்த மாவை தான் நான் இப்போ வீட்டில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த ஒரு டம்ளர், அதாவது நம்ம வீட்டில் காஃபி குடிக்கிற டம்ளர் இரநூறு எம்எல் டம்ளரில் ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதே டம்ளரால் முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு. தேங்காய் வந்து நான் பத்தையாக எடுத்துருக்கிறதுனால இந்த கப்பால் டம்ளரெல்லாம் எடுத்தோம்னா அரை டம்ளர் கிட்ட இந்த தே பத்தை இருக்கும். நம்ம துருவி எடுத்தாலும் இதை இந்த டம்ளரால் அரை டம்ளர் தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக சுக்கு பொடி, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, இதுதான் தேவையான பொருள். இப்போ வந்து இந்த வெல்லத்தை வந்து உள்ளே சேர்த்துருவோம். தண்ணி வந்து அந்த வெல்லம் அளந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அரை டம்ளர் தண்ணி போதும். இந்த வெல்லம் அப்படியே இருக்கட்டும். இந்த மாவை வந்து ஒரு அகலமான ஒரு கிண்ணத்தில் நம்ம தண்ணி ஊற்றி வெல்லம் பாகு காய்ச்சிட்டு கிண்டுறதுக்கு வசதியாக நல்லா ஒரு அகலமான கிண்ணத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சு விட்ருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வறுத்துருவோம். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கப்புறம் நல்ல வாசனையும் வரும். அந்த மாவுலேயே உள்ளே சேர்த்துறேன். அதோட ஒரு ஸ்பூன் எள்ளையும் சேர்த்துறேன். எள்ளும் நல்லா வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுருவோம். இப்போ எள்ளும் நல்லா படபடன்னு பொரிஞ்சிட்டு அதையும் அந்த மாவோடையே சேர்த்துறேன். இதில் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட நெய்யும் சேர்க்குறேன். அதோட பொடியாக கட் பண்ணி வச்சிருந்த தேங்காயை நெய்யில் சேர்த்துடலாம்.
இதுவும் நல்லா செவந்து நல்லா வறுத்து எடுத்துருவோம். நெய்யிலேயே வறுத்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து தேங்காயை பல்லு பல்லாக போட்டிருக்கேன். நம்ம உங்கள் வீட்டில் வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னம்னா இந்த மாதிரி தேங்காய் பல்லு பல்லாக போட்டோம்னா சாப்பிட முடியாது. அதனால் தேங்காயை துருவிட்டு இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு அந்த மாவோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காயும் இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே இதையும் மாவோட அப்படியே நெய்யோடையே மாவில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வந்து வெல்லத்தில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். அதை வச்சுட்டு நல்லா வெல்லம் வந்து கொதிச்சு வரட்டும். நான் இந்த மாவில் எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன். அதோட நம்ம ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துடலாம். நான் ஏலக்காவும் சுக்கும் நம்ம வீட்டில் தூள் இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் தூள் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கி நம்ம இப்போ வெல்லம் கொதிக்க வச்சோம் இல்லையா, அதில் ஒரு ரெண்டு துண்டு ரெண்டு ஏலக்காயும் ஒரு து சின்ன துண்டு சுக்கையும் எடுத்து அந்த வெல்லத்தோட போட்டு நல்லா இடித்து போட்டு கொதிக்க வச்சுருங்க. நான் இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காவும் அரை டீஸ்பூன் சுக்கு பொடியும் போடுறேன். கலந்து விட்டுருவோம். இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாவோட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே கலந்து கலந்து விட்டுருவோம். இந்த மாவை வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். நான் வந்து வெல்லம் வெல்லத்துக்கு வந்து முக்கால் டம்ளர் வெல்லத்துக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினேன். அந்த வெல்லத்தில் வந்து கொஞ்சமாக எனக்கு கொஞ்சமாக மிச்சமானுச்சு. ஏன் அந்த தண்ணியை ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப குளகுளன்னு ஆயிருங்கிறதுக்காண்டி கொஞ்சமாக மிச்சம் வச்சுட்டேன். இந்த நீங்கள் தண்ணி அளவு இது பண்ணும்போது கால் டம்ளருக்கு கொஞ்சம் கூட அரை டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுருங்க. தண்ணி வந்து கரெக்டாக வந்துடும். அப்படி நீங்கள் அரை டம்ளர் மாவு தண்ணியை வெல்லம் வச்சு ஊற்றிட்டீங்கன்னா கூட வீட்டில் கொஞ்சம் மாவு இருந்ததுன்னா கூட அதை எடுத்து கூட கொஞ்சம் போட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். இந்த கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சமாக லைட்டாக நான் நெய் தான் தடவிருக்கேன் கையில். நெய் தடவிட்டு ஒரு இந்த அளவுக்கு சேப்பு இதில் சைஸில் உருண்டை எடுத்துட்டு இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். இடியாப்ப தட்டில் தான் ஒரு துணியை போட்டுட்டு வைக்கிறேன். உங்களுக்கு அந்த டைமில் உங்களுக்கு வாழை இலை இருந்ததுன்னா கூட அந்த வாழை இலையில கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். கொழுக்கட்டையை வந்து எல்லாமே பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ இட்லி பானையில் வச்சிடலாம். வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ அந்த பா இதை வந்து கொழுக்கட்டையை வந்து உள்ளே வச்சிட்றேன். வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கிட்ட நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். கொழுக்கட்டையை வேக வச்சு ஒரு எட்டு நிமிஷம் கிட்ட ஆயிட்டு இந்த கொழுக்கட்டையை வந்து தொட்டு பார்த்தோம்னா இந்த கையில் ஒட்டாமல் இருக்கும், நம்ம வெந்துட்டுங்கிறதும் தெரிஞ்சு போயிடும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கொழுக்கட்டையை வெளியில் எடுத்துறேன். இந்த பிடி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தாப்புல வந்து நம்ம வந்து பூரண கொழுக்கட்டை பண்ணணும். அந்த பூரண கொழுக்கட்டைக்கு வந்து பூரணத்தை வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கடுத்து கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிக்கலாம். தேங்காய் பூரணம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பூரணம் வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு தேங்காயை துருவி எடுத்துக்கிட்டேன். அதே கப்பால் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன்.
இந்த வெல்லத்தை வந்து நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சிருந்த கிண்ணத்துலேயே தான் போடுறேன். அதில் கொஞ்சமாக தான் நான் தண்ணி சேர்க்குறேன். ஒரு கா டம்ளர் கூட அந்த பவுலில் கா டம்ளர் கூட இருக்காது. ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா பக்கத்து அடுப்பில் வந்து கொதிக்க விட்டுருவோம். நல்லா அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். இந்த அடுப்பில் வந்து தேங்காயை வறுக்கிறதுக்கு கடாயை வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒரு கா டீஸ்பூன் கிட்ட நெய் சேர்க்குறேன். ஒரு கப்பு தேங்காயை உள்ளே சேர்த்துடலாம். இந்த தே இந்த தேங்காயை கொஞ்சம் அப்படியே நல்லா நெய்யிலேயே நல்லா வறுத்து விடுவோம். ஒரு முக்கால்வாசி வறுத்த உடனே கொஞ்சம் ஈரப்பதம் போய் இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக அப்படி கலர் மாதிரி வந்த உடனே நான் வெல்லத்தை வந்து நல்லா கொதிக்க வச்சுருந்தேன் இல்லையா, அந்த வெல்லத்தை வந்து உள்ளே சேர்த்துறேன். தேங்காயோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வெல்லத்தில் உள்ள தண்ணி எல்லாமே நல்லா இழுத்ததுக்கப்புறம் நல்லா கெட்டியாக வச்சு ஆஃப் பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். இந்த தேங்காய் பூரணத்தில் உள்ள வெல்லத்தில் உள்ள தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா இந்த மாதிரிக்கு கெட்டியானதுக்கப்புறம் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ
எள்ளு எடுத்துருக்கேன், முக்கால் கப்பு கிட்ட வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த எள்ளை வந்து ஃபஸ்ட்டு வறு வறுத்து எடுத்துருவோம். எடுத்து அந்த எள்ளை சேர்த்துக்கிறேன். எள்ளை சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் நல்லா வறுத்தோம்னா அந்த பட படன்னு எள்ளு வந்து பொரிஞ்சு வரும். அப்போ கூட அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எள்ளு வந்து அப்படியே ஒன்று ஒன்றா பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிச்சு பாருங்க. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து எடுத்துடலாம். ரொம்பயும் கருக விட்டுட்டோம்னா பூர்ணம் வந்து ரொம்ப கருகுன வாசம் வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக வெடிக்கும் போதே அடுப்பை ஸ்லோ பண்ணிட்டு இதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடறேன்.
இந்த வறுத்த எல்லாம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இதை வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். அப்படியே எண்ணெய் கசிஞ்சா மாதிரி வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துடலாம். நைஸாகவும் அரையும் பட்டிருக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லத்தை சேர்த்து இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி நம்ம சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் கசிஞ்சா மாதிரி இருக்கணும். அப்போ பூரணத்தை வந்து உள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி மிச்சம் இருந்தது, இந்த பூரணத்தில் வந்து மிச்சம் இருந்துச்சு அப்படின்னம்னா அதை வந்து நம்ம அப்படியே கையாலேயே உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நம்ம பூரண கொழுக்கட்டைலாம் செஞ்சு முடிச்சுட்டு இருந்ததுன்னா கொழுக்கட்டையாக அந்த மாதிரி அப்படியே உருட்டி எடுத்தோம்னாலும் உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ அந்த பூரணமும் ரெடியாக இருக்குது, தேங்காய் பூரணமும் ரெடியாக இருக்குது, எள்ளு பூரணமும் ரெடியாக இருக்குது. இப்போ மே கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு மாவு வந்து இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் மாவு எடுத்து உள்ளே போட்டிருக்கேன். சும்மா உப்பு வந்து மாவு சப்புன்னு இருக்குங்கிறதுனால இப்படி தான் ஒரு இந்த அளவு தான் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுட்டு
இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக கொழக்கட்டை பழத்துக்கு கிளறிக்கிடுவோம். மாவை பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த பச்சை தண்ணீரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் கையை முக்கிக்கிட்டு, இல்லைன்னா உங்களால் கை தாங்க முடியல அப்படின்னா கொஞ்சம் நேரம் தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த தண்ணியில் முக்கிக்கிட்டே இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பிசைஞ்சிடணும். நல்லா கையால் குத்தி இது பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னம்னா மாவு இது பண்ணிடும். அதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்துருச்சு அப்படின்னம்னா அந்த அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இப்போ வந்து நம்ம ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தட்டிக்கலாம். இது ஆறிட்டு அப்படின்னோம்னா கொழக்கட்டை வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும், கீரல் விட ஆரம்பிச்சிடும். நான் மாவு வந்து இந்த அளவுக்கு உருட்டி எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக இந்த க நான் கவரில் தான் தட்டுறேன். நீங்கள் வாழை இலை இருந்தால் கூட வாழை இலையில கூட இப்படி தட்டிக்கலாம். நான் வந்து இந்த கவரில் அப்படியே மெதுவாக இப்படி தட்டிக்கிறேன். நான் எள்ளு பூர்ணம் உள்ளே வைக்கிறேன். ஒரு ஸ்பூன் கிட்ட எள்ளு பூர்ணத்தை வச்சுட்டு இதை வந்து இப்படியே மடிச்சிட வேண்டியதான். இப்படியே வைக்கும் போதே இப்படி நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுறலாம். இப்படி ரவுண்டாக இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம்னா கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். பாருங்க, கொழுக்கட்டை ரெடி. கொழுக்கட்டை அவிச்சோம் இல்லையா, அதே தட்டில் அந்த துணி இருக்குது, அதே தான் போட்டுக்கிறேன். நீங்கள் வாழை இலை இருந்தால் கூட இந்த மாதிரி கட் பண்ணி வாழை இலையை போட்டுட்டு கூட வாழை இலையை அவிச்சிக்கலாம். இதே மாதிரி நான் தட்டி எடுக்கிறேன் எல்லாத்தையும். கையால் இப்படியே நல்லா தட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். இந்த கவரையே ரெண்டு கவராக கூட எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கூட இதே கவரை அப்படி மடித்து போட்டுட்டு இப்படி மடித்து போட்டு இந்த மாதிரி ஒரு இது பண்ணுறதுக்கு பருப்பெல்லாம் மசிக்கிறதுக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வச்சு இந்த அப்படி மசிச்சு விட்டோம்னா இப்படி லைட்டாக அப்படியே ப்ரெஸ் கொடுத்து ப்ரெஸ் கொடுத்து ஒரே தறி அமுக்குனிங்கன்னா பிஞ்சு போயிடும். கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகி இதில் வந்து இந்த தேங்காய் பூரணத்தை வந்து வச்சுக்கிறேன். இதை அப்படி கையால் அப்படி மசிச்சு மடித்து விட்டுட்டு அவ்வளோதான். இப்படி நல்லா அப்படி ஒரு ரவுண்டுக்கு இப்படி ஒரு தேய் தேய்ச்சி விட்டிங்கன்னா கொழுக்கட்டை ரெடி. இந்த மாதிரி லைட்டாக இருந்தது அப்படின்னம்னா அதை லைட்டாக இப்படி கையால் மடித்து விட்டோம்னா கொழுக்கட்டை வந்து நம்ம கையாலேயே இப்படி செஞ்சு எடுத்துடலாம். நீங்கள் உங்களுக்கு கையால் செய்ய முடியல அப்படின்னு நம்ம நினைக்கி நீங்கள் அச்சி கூட இருந்ததுன்னா கூட அச்சி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து எப்போதுமே இப்படி தான் கையால் தான் நான் செஞ்சு எடுப்பேன். இதை இந்த மாதிரி கொழுக்கட்டையை வந்து நான் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் இட்லி பானையில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வந்து தூக்கி வச்சுருவோம். இப்போ வந்து இந்த தட்டை தூக்கி உள்ளே வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா வேக வச்சுருவோம். ஏற்கனவே மாவு வந்து நல்லா வெந்து போன மாவு தான். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளெல்லாம் நல்லா வெந்துடும். இந்த கொழுக்கட்டை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா வெந்துருச்சு.
அப்படியே எடுத்துடுறேன். அடுத்தது நான் அடுத்த தட்டையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதனால் அதையும் உள்ளே சேர்த்துட்டேன். உள்ளே அடுப்பில் வேக வச்சுட்டேன். இன்னொரு டைப் வந்து இப்போ வந்து நான் மடித்து வைக்கிற மாதிரி உங்களுக்கு ரெண்டு தடவை செஞ்சு எடுத்துருந்தேன். இதை வந்து இப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு அமுக்கிட்டு பூர்ணம் வைக்கணுமோ வச்சிடலாம். இந்த மாதிரி நமக்கு அச்சு தான் வேணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அச்சு இருந்ததுன்னா கூட அச்சில் கூட செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் மாதிரி கூட அப்படி செஞ்சு இந்த மாதிரி பிள்ளையார் செஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து முக்கால்வாசி நிறைய அச்சே யூஸ் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி இந்த இது பருப்பு ப்ரெஸ் பண்ணுறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னம்னா உங்களுக்கு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே லைட்டாக அப்படி அப்படியே அங்கங்கே அங்கங்கே அப்படி அப்படியே அப்படியே வளைச்சி வளைச்சி விட்டிங்கன்னா எல்லா பக்கம் கரெக்டாக வந்துடுது. இந்த பிள்ளையார் மாதிரி பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி சும்மா அப்படியே சேப்புலாம் கிடையாது, சும்மா அப்படியே இது பண்ண வேண்டியதுதான். அப்படியே கூட்டி குமிஞ்சிட்டு அவ்வளோதான். அழகாக ஷேப் மாதிரி வேணும், ஷேப்பாக நல்லா அழகாக நம்ம அச்சில் இருக்கிற மாதிரி வேணும்னா நம்ம அச்சில் கூட நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். பிள்ளையார் கொழுக்கட்டை ரெடி. இந்த கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த எள்ளு வந்து பூர்ணம் வந்து மிச்சம் இருந்தது மிச்சம் இருந்தது அந்த மிச்சம் இருந்ததை வந்து ரெண்டாந்தரம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா சூடு ஏறுற அளவுக்கு நல்லா அடித்து எடுக்கணும். சூடு ஏறுற அளவுக்கு அடித்து எடுத்தோம்னா அன்னைக்கு நல்லா இப்படி பிடிக்கிற அளவுக்கு நல்ல எண்ணெய் கசிஞ்சு வந்துடும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே நம்ம செஞ்சு வச்சுருக்கிறதுனால அது கொஞ்சம் ஜில்லுன்னு ஆயிரும். ஜில்லுன்னு ஆன அன்னைக்கு பிடிக்கிறதுக்கு கஷ்டப்படும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு ரெண்டாந்தரம் அடித்து ரெண்டாந்தரம் சூடு பறக்க ரெண்டு தடவை அடித்து எடுத்தோம்னு சொன்னோம்னா அன்னைக்கு இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். இதை வந்து நம்ம உருண்டையாக உருட்டிடலாம். எள்ளு உருண்டை இதை வந்து நல்லா அப்படியே பிடிச்சி பிடிச்சி எடுத்தோம்னு சொன்னோம்னா நல்லா உருண்டையாக உருட்டிடலாம். நல்லா அமுக்கி அமுக்கி உருட்டிட்டு அப்படியே உருட்டிகிட்டே இருந்தோம்னா அன்னைக்கு நல்லா எண்ணெய் கசிஞ்சு வரும். அந்த உருண்டையில் நல்லா வலுவலுன்னு உருட்டலாம். இந்த அளவுக்கு இப்படி இந்த மாதிரி எள்ளு உருண்டையும் அந்த இதை வந்து பூரணம் செய்யும் போதே கொஞ்சம் ஜாஸ்தி போட்டு செஞ்சிட்டிங்க அப்படின்னம்னா நம்ம எள்ளு உருண்டையும் செஞ்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துட்டோம்னா எள்ளு உருண்டையும் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி எள்ளு உருண்டையும் அந்த பூரணத்தில் செஞ்ச இதுலேயே எள்ளு உருண்டையும் உருட்டி எடுத்தாச்சு. இதுவும் பிள்ளையாருக்கு வைக்கலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே எள்ளு கொழுக்கட்டை, இந்த சைடு இருக்கிறது தேங்காய் பூரண கொழுக்கட்டை. இதில் வந்து எள்ளு கொழுக்கட்டையும் வச்சுருக்கேன், தேங்காய் பூரண கொழுக்கட்டையும் வச்சுருக்கேன். இது மாதிரி பிள்ளையார் மாதிரி சைஸில் இந்த கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பிடி கொழுக்கட்டை, நம்ம எள்ளு உருண்டை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டையை செஞ்சுட்டு கொழுக்கட்டை வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக தான் இருக்கும். நீங்கள் மாவு அரைக்க முடிஞ்சதுன்னா வீட்டில் வந்து அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு நினைக்க கொழுக்கட்டை மாவு பாக்கெட் எடுத்துகிட்டு கூட அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க.
கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த காஞ்சி போன மாதிரி ஆகாது. அது மாதிரி மாவு அவிக்கும் போது ஒவ்வொரு வீட்டில் வந்து வெடிச்சு வெடிச்சு இருக்கும். அந்த மாதிரி வெடிக்கவும் வெடிக்காது. இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பூரண கொழுக்கட்டை, எள்ளு உருண்டை, நம்ம பிடி கொழுக்கட்டை எல்லாமே செஞ்சு காட்டியிருக்கேன். இதே மாதிரி இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த பூரண கொழுக்கட்டையெல்லாம் உங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் நம்ம வந்து கொழுக்கட்டை செய்யும் போது இந்த பூரணெல்லாம் செய்யறதுக்கு டைமு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால முத நாள் சாயந்தரமே நம்ம தேங்காய் பூரணம், எள்ளு பூரணம், இன்னும் கடலைப்பருப்பு பூரணம் கூட செய்யலாம். அந்த கடலைப்பருப்பு பூரணமும் செஞ்சு எல்லாமே உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி மறுநாள் காலையில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் நம்ம வந்து மாவை மட்டும் பிசைஞ்சிட்டு இந்த பூரணத்தை வச்சு நம்ம ரெடி பண்ணி கொழுக்கட்டையை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளெல்லாம் ரெடி பண்ணி செஞ்சிடலாம். அந்த மாதிரி நீங்களும் செஞ்சு வச்சுக்கோங்க. முத நாளே பார்த்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னு அன்னைக்கு மறுநாள் விநாயகர் சதுர்த்திக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து சுண்டலை வைக்கணும், அடுத்து வந்து சக்கரை பொங்கல் பண்ணலான்ட்டு பண்ணுவோம், பாயாசம் வைக்கலான்ட்டு பண்ணுவோம். இந்த மாதிரி எதனா ஒன்று நினச்சி நினச்சி செய்யும் போது டைம் வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரொம்ப டைம் இழுக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னு அன்னைக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தியை வந்து கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு வச்சு விநாயகர் விநாயகருடைய அருள் பெறணும்னு வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.